வணக்கம். MEDIA twenty four Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. தேசிய அளவில் இருபத்தி ஒரு பதக்கங்களை அள்ளி வந்த கோவை மாணவ மாணவிகள். மத்திய பிரதேசத்தில் நடைபெற்ற போட்டியில் இருபத்தி ஒரு பதக்கங்களை அள்ளி வந்த மாணவ மாணவிகளுக்கு கோவை ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. தேசிய அளவிலான குவாங்கிடோ போட்டியில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். தமிழகம் சார்பில் கோவையைச் சேர்ந்த மாணவ மாணவிகளும் பங்கு பெற்று போட்டியில் அசத்தி இருபத்தி ஒரு பதக்கங்களை குவித்தது தமிழ்நாட்டில் இருக்கும் கோவை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கும் விதமாக அமைந்தது. மத்திய பிரதேசம் இந்தூர் மாவட்டத்தில் இந்தூர் பப்ளிக் பள்ளியில் கடந்த மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை தேசிய அளவிலான குவாங்கிடோ போட்டி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, ஒடிசா, ஜம்மு காஷ்மீர், ஜார்க்கண்ட் உள்ளிட்ட இருபத்தி ஐந்து மாநிலங்களிலிருந்து எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். இதில் தமிழ்நாடு சார்பில் கோவை மாவட்ட San Academy of Martial Arts மற்றும் கென்ஷு கலை மற்றும் விளையாட்டு அகாடமியைச் சேர்ந்த மாணவ மாணவியர் இன்சிகா, இனியா, பவித்ரா, உதயகிருஷ்ணன், மூவேந்திரன், திலகவர்ஷன், ரியா மெஸ்ஸி, ஹன்னா மெர்லின், சர்வேஷ், தேஜு கிருஷ்ணன், அபினவ் ஆகிய மாணவர்கள் full contact fighting, semi contact fighting மற்றும் குவான் ஆகிய மூன்று பிரிவுகளிலும் பங்கு பெற்று பதிமூன்று தங்கம், ஐந்து வெள்ளி, மூன்று வெண்கலம் என இருபத்தி ஒரு பதக்கங்களை வென்றது மட்டுமல்லாது மார்ச் மாதம் நடைபெறவுள்ள ஆசிய போட்டிக்கும் தகுதி பெற்றனர் என்பது சரித்திர வரலாறு பதிவு செய்யப்பட்டது. இருபத்தி ஒரு பதக்கங்களை வென்று கோவைக்கு திரும்பியவர்களுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் டிராபி போட்டியில் தமிழக அணி மூன்றாவது இடத்தை கைப்பற்றியது ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் கோவை மாவட்டத்திற்கும் பெருமை சேர்க்கும் விதமாக அமைந்தது. பதக்கங்களுடனும் கோப்பைகளுடனும் மத்திய பிரதேசத்திலிருந்து ரயிலில் வந்து இறங்கிய மாணவ மாணவிகளுக்கு உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என பலர் வந்து மாஸ்டர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் சால்வை, மலர் மாலை அணிவித்தும் மற்றும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்தியது கோவை ரயில் நிலையத்தில் கண்கொள்ளா காட்சியாக அமைந்தது. குவாங்கிடோ அசோசியேஷன் ஆஃப் தமிழ்நாடு துணைத் தலைவர் டாக்டர் பிராங்க்லின் மென்னி, தமிழ்நாடு அணி பயிற்சியாளர் அமிர்தராஜ் மற்றும் பதக்கங்களை வென்ற மாணவ மாணவிகளும் டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு கோவை ரயில் நிலையத்தில் சிறப்பு பேட்டியளித்தனர். MEDIA twenty four Tamil செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் டாக்டர் பிராங்க்லின் மென்னி, தமிழ்நாடு குவாங்கிடோ அசோசியேஷனோட வைஸ் பிரசிடென்ட் மற்றும் ஆ, தலைமை பயிற்சியாளர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தூர் டிஸ்ட்ரிக்டில் மத்திய பிரதேஷில் மூணு நாலு அஞ்சு ஆகிய தேதிகளில் நடைபெற்ற நம்முடைய தேசிய அளவிலான போட்டியில் நம்முடைய கோவை மாவட்டத்தை சேர்ந்த இருபது மாணவர்கள் பங்கு பெற்று பதிமூணு கோல்டு மெடலையும் அஞ்சு சில்வர் மெடலையும் மூணு பிரான்ஸ் மெடலையும் பெற்றிருக்காங்க. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, அதில் வந்து பத்தொம்போது பேர் வந்து எங்களுடைய academy Chan Academy of Martial Arts Kenshu Sports Arts and Sports அகாடமியை சார்ந்த மாணவர்கள். இப்போ பங்கு பெற்ற இத்தனை மாணவர்களும் வருகிற மார்ச் மாதம் அர்மேனியாவில் நடைபெறக்கூடிய இருக்கக்கூடிய உலகளாவிய போட்டி தகுதிக்கு தகுதி சுற்றுக்கு ப தகுதி பெற்றிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் எங்களுடைய தலைமை ஆசான் திரு கந்தமூர்த்தி அவர்களுக்கும் எங்களுடைய குவாங்கிடோ அசோசியேஷன் செயலாளர் திருமதி ஆரவல்லி அவர்களுக்கும் ஆ, தலைவர் மாஸ்டர் சந்துரு அவர்களுக்கும் சேர்மேன் மற்றும் ஆ, அனைத்து பயிற்சியாளர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்ததுக்காக. நன்றி, வணக்கம்.
மொத்தம் எத்தனை ஸ்டேட்ல இருந்து அங்க கலந்துருக்காங்க?
மொத்தம் இருபத்தி ரெண்டு ஸ்டேட்ல கலந்துக்கிட்டாங்க. அறுநூத்தி முப்பத்தி எட்டு அத்லெட்ஸுங்க. மொத்தம் இரநூறு சார் ரெண்டாயிரத்துக்கு அதிகமான கேட்டகரிஸில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நம்ம மாணவர்கள் வந்து நாற்பத்தெட்டு கேட்டகரியில் பார்ட்டிசிபேட் பண்ணி நாற்பத்தோரு மெடல் வாங்கியிருக்காங்க கோவை மாவட்டத்தில்.
என்ன கேட்டகரி?
அதாவது பார்த்தீங்கன்னா ஃபைட்டிங்கில் ரெண்டு category, semi contact, full contact. அப்புறம் குவானில் அதாவது கட்டான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ப- த- செஞ்சு காட்டுற அந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் குவான், டூயல் குவான் ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணுறது. அது வெப்பன் இல்லாமையும் வெப்பன்லையும் மொத்தம் ஆறு கேட்டகரிங்க. ஆறு கேட்டகரியில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஆ,
என்ன மெடல்ஸ்?
மெடல்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு, சில்வர், பிரான்ஸ்.
எத்தனை கோல்டு?
பதிமூணு கோல்டுக்கு நம்ம நம்ம அகாடமி பதிமூணு கோல்டு, அஞ்சு சில்வர், மூணு பிரான்ஸ். ஒட்டுமொத்த கோவை மாவட்டம் வந்து முப்பது முப்பது கோல்டு, பத்து சில்வர், பதினோரு பிரான்ஸ் வாங்கியிருக்காங்க.
இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வர்றீங்க, உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலா ஏதாவது என்ன உதவி இருக்கா?
இல்லை, ஃபினான்சியலாக இது வரைக்கும் எங்களுக்கு எந்த நீடும் கிடைக்கிறது இல்லை, இது கிடைக்கல. மேக்ஸிமம் பேரண்ட்ஸ் தான் பேர் பண்ணுறாங்க. நாங்கள் எங் எங்களுடைய அகாடமிலேருந்து நாங்கள் பேர் பண்ணுறோம். நாங்கள் நிறைய கோரிக்கை வச்சுருக்கோம். ஆல்ரெடி நிறைய பேர்கிட்ட நாங்கள் வந்து அவங்களுக்கான ஸ்பான்சர்ஸ்க்காக கேட்டிருக்கோம். அடுத்த முறை தரதா வாக்கு கொடுத்துருக்காங்க.
கோயம்புத்தூர் மாவட்ட விளையாட்டுத்துறை இருக்கு, அங்க அவங்க கிட்ட நீங்க கேட்டுட்டீங்களா?
இல்லை, டிஎஸ்ஓக்கு ஆல்ரெடி நாங்கள் அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ஸ்டேட் வந்து அனுப்பிச்சிருப்பாங்க. நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த கட்டமாக அவங்கள போய் சந்திச்சு அதுக்கான மனு கொடுக்கலான் இருக்கோம்.
தற்சமயம் உங்களுக்கு ஏதாவது ஸ்பான்சர்ஸ் இருக்காங்களா?
என்னங்கண்ணா
ஸ்பான்சர்ஸ்
ஸ்பான்சர்ஸ் இப்போ வரைக்கும் யாரும் இல்லைங்க. நாங்கள் முயற்சி பண்ணியிருக்கோம்.
சரி.
நம்முடைய மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் அவர் செந்தில் பாலாஜி அண்ணன்ட்ட ஆல்ரெடி எல்லாமே கொடுத்துருக்கோம். அவங்க பண்ற சொல்லியிருக்காங்க, பண்ணுவாங்க நம்பிக்கை இருக்கு. நான் வந்து முடிச்சுட்டு வர சொல்லியிருக்காங்க, போய் பார்க்க போறோம் அவங்கள. அதில் இதுக்கு முன்பாகவே வந்து ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சருக்கும் நாங்கள் போன இதில் வச்சிருந்தோம் பிரான்ச் ஓப்பனிங் அப்போ. அதாவது நாங்கள் வந்து இந்த கலை வந்து பெருசாக நாங்கள் இது ஒரு பிஸ்னஸாக நாங்கள் பார்க்கறது இல்லை. குழந்தைங்களுக்கு எவ்வளோ ரீச் ஆக முடியுமோ அவ்வளோ ரீச் ஆகணும். ஏன்னா நம்ம மாநிலம் வந்து எல்லாத்துலேயும் முதலிடம். படிப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளை அடிச்சுக்க ஆளே கிடையாது ஹையர் ஸ்டடீஸில். இப்போ நம்மளுடைய முதல்வர் ஐயா பார்த்தீங்கன்னா கேம்ஸுக்கு வந்து நல்ல ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பிளாட்ஃபார்மில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா நாங்கள் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயோ இல்லை குறைஞ்ச ஒரு ஃபீஸ்லேயோ நாங்கள் வந்து அந்த க அந்த கலையை வந்து எல்லாரும் கற்றுக் கொடுக்க ரெடியாக இருக்கோம். நம்ம மாநகராட்சி சம்மந்தப்பட்ட இடங்களோ இல்லை வந்து வந்து உபயோகம் இல்லாத இருக்க இடங்களையோ கவர்மெண்ட் எங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, அதாவது பவர்ட்டி லைன் கீழே இருக்கவங்க, அவங்களுக்கு வறுமை கோடு கீழே இருக்கவங்களுக்கும் நாங்கள் சொல்லிக் கொடுத்து அவங்களையும் நாங்கள் அதை ஒரு பெரிய சாம்பியனாக கொண்டு வர எங்களால் முடியும். நாங்கள்
என் பே என் பேர் வந்து ஆர் இன்சிகா. நான் வந்து சான் அகாடமி ஆஃப் மார்ஷல் ஆர்ட்ஸில் பயிற்சி பெற்றுட்டு வரேன். நான் வந்து சிக்ஸ்த்து நேஷ்னல்ஸ் நான் ஆடிட்டு இருக்கேன். கடந்த மூணு வருஷமாக fourth nationals, fifth nationals and சிக்ஸ்த்தும் நான் ஆடிருக்கேன். ஸோ இதுக்கான காரணம் வந்து என்னோடய பேரண்ட்ஸ் அண்ட் என்னோடய மாஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. என்னோடய பேரண்ட்ஸ் மாஸ்டர்ஸ் இல்லைன்னா நான் இவ்வளோ நேஷ்னல்ஸ் ஆடி இவ்வளோ வின் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ அவ்வளோதான்.
ஸ்போர்ட் எவ்வளோ நாளாக நீங்க இப்ப கத்துக்கிறீங்க?
ஃபைவ் இயர்ஸாக கற்றுட்ருக்கேன் சார்.
இது வரைக்கும் ஸ்டேட் லெவலில் ஏதாவது மெடல்ஸ் அச்சீவ் பண்ணிருக்கீங்களா?
ஆ நேஷ்னல்ஸில் அச்சீவ் பண்ணியிருக்கேன், ஸ்டேட்லேயும் கன்ஃபார்மாக அச்சீவ் பண்ணியிருக்கேன் சார்.
என் பேர் வந்துட்டு எஸ் பவித்ரா. நான் வந்துட்டு சான் அகாடமி ஆஃப் மார்ஷியல் ஆர்ட்ஸில் வந்துட்டு பயிற்சி பெற்றிருக்கேன். இப்போ நாங்கள் போனது வந்துட்டு சிக்ஸ்த்து நேஷ்னல் குவாங்கிடோ. இது வந்துட்டு மத்திய பிரதேசத்தில் நடந்துச்சு. இதில் full contact, semi contact, Quan அப்படிங்கிற கேட்டகரியில் நடந்துச்சு. நான் நடந்த மூணு கேட்டகரியிலையுமே கோல்டு அடிச்சிருக்கேன். மூணு கோல்டு அடிச்சிருக்கேன். நான் வந்துட்டு சிந்தி சர்வதேச பள்ளியில் படிக்கிறேன். கடந்த அஞ்சு வருஷமாக நான் வந்துட்டு இந்த அகாடமியில் பயிற்சி பெறுகிறேன். என்னோட மாஸ்டர்ஸ் இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்காது. அவங்க தான் எனக்கு நல்லா சப்போர்ட் கொடுக்குறாங்க.
உங்க பேர் என்னம்மா? எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
என் பேர் வந்துட்டு எஸ் பவித்ரா. நான் வந்துட்டு சிந்தி சர்வதேச பள்ளி, சிந்தி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்கிறேன்.
ஸ்கூல்ல இருந்து ஸ்போர்ட்ஸ் வந்து
தராங்க. ஸ்கூலில் வந்துட்டு ஸ்போர்ட்ஸுக்கு ஒத்துழைப்பு நிறையவே தராங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து ஆர் இனியா. நான் வந்து கார்ப்பரேஷன் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து Chan Academy of Martial Arts and Kensho Arts and Sports அகாடமியில் கடந்த அஞ்சு வருஷமாக வந்து நான் வந்து பயிற்சி பெற்றுட்ருக்கேன். இப்போ sixth National Qwangido Championship twenty twenty four twenty twenty ஃபைவ்ல வந்து மூணு கேட்டகரி வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். ஒன்று வந்து full contact, semi contact and Quan team kata. அது ஆக்சுவலாக வந்து நான் அதில் வந்து ஃபுல் கான்டாக்டில், செமி கான்டாக்டில் வந்து கோல்டு மெடலும், அப்புறம் வந்து டீம் கட்டாலையும் கோல்டு மெடல் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இதுக்கு thank you for C Master C Franklin Benny and P Amitraj and my parents. ஆக்சுவலாக இவங்க தான் எல்லாருமே எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் நான் இவங்களால வந்து நிறைய அச்சீவ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். Thank you.
என் பேர் அபினவ். நான் கென்ஷோ ஆர்ட் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் ப்ராக்டிஸ் பண்ணேன். என்னோட மாஸ்டருக்கும் என்னோட பேரண்ட்ஸ்னால தான் நான் நேஷ்னல்ஸ் வரைக்கும் வந்திருக்கேன். சில்வர் அண்ட் பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்கேன்.
நான் Hindustan College of Arts and Science படிச்சுட்டு இருக்கேன். நான் கடைசி லாஸ்ட் எயிட் இயர்ஸாக Kensho Arts and Sports Academy, Chana Academy of Martial ஆர்ட்ஸ்லையும் practice பண்ணிட்டு இருக்கேன். லாஸ்ட் லாஸ்ட் வீக் நடந்த சிக்ஸ்த்து கோயம்புத்தூர் நேஷனல் சாம்பியன்ஷிப்பில் நாங்கள் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். பதிமூணு கோல்டு எல்லாமே நல்லா ப்ளேஸ் பண்ணி எல்லாம் மெடல் ப்ளேஸ் பண்ணியிருந்தோம். எங்களை ட்ரைன் பண்ண ஃபஸ்ட்டு எங்கள் மாஸ்டருக்கும் குவாங்கிடோ அசோசியேஷன் ஆஃப் தமிழ்நாடுக்கும் ஃபஸ்ட்டு நாங்கள் thanks சொல்லிக்கிறோம். எங்கள் மாஸ்டர் ஃப்ராங்க்லின் மாஸ்டருக்கும் அப்புறம் எங்கள் ட்ரைன் பண்ண அபி மாஸ்டருக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். எங்கள் பேரண்ட்ஸ் சப்போர்ட்டு, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
வணக்கம், நான் ஹானா Merlin, Stanes Anglo Indian higher secondary ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கேன். San academy San academy of martial ஆர்ட்ஸில் ரெண்டு வருஷமாக பயிற்சி பெற்றிருக்கேன். ஆஹ் இந்த வாரம் நடந்த சிக்ஸ்த்து குவாங்கிடோ நேஷ்னல்ஸில் ரெண்டு கோல்டு அடிச்சிருக்கேன், செமி கான்டாக்ட்லேயும் குவான்லேயும். இதுக்கு வந்து என் பேரண்ட்ஸ்க்கும் எங்கள் ரெண்டு மாஸ்டர்ஸ்க்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லியிருக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் இவ்வளோ தூரம் என்னால் வந்திருக்க முடியாது.